அனைத்து தோழர்களுக்கும் முதலில் என் பணிவான வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருப்பது அகரவரிசையில் ஒரு தமிழ் பாடல். தத்தி தாதுதி தாதுதி தத்துதி துத்தி துதைத்தி துதைத்தா தாதுதி தித்தித்த தித்தித்த தாதிது தித்தித்த தத்தாதோ தித்தித்த தாது. இதற்கு ஒரு அழகான விளக்கம் தந்திருக்கார்கள். ஒரு அழகான வண்டு தத்தி தாவி பறந்து ஒரு மலரில் உள்ள தேனுவாகிய தேன்துளிவாகிய அந்த தாதுவை உண்கின்ற வண்டே, ஒரு பூவினில் இருந்து தேன்துளியாகிய தாதுவை உண்கிறாய், பின்பு வேறொரு பூவுக்கு சென்று தேன் துளியாகிய உள்ள தாதுவின் உள்ள தேனை உண்கிறாய். இதற்கு இரண்டில் எந்த பூவினுடைய தாது அழகாக இருக்கிறது, இனிமையாக இருக்கிறது, இந்த எந்த பூவில் உள்ள தேன் அதிக சுவை தருகிறது என்ற கேள்விதான் இந்த பாடல். நன்றி, வணக்கம்.